இருக்கக்கூடிய மாந்திரிகர் திருநங்கை சாமுண்டி மலைக்கா அவர்களுடைய கோவில்ல தான் இருக்கும். இந்த கோவில் முதல்ல ஒரு குடிசையில ஒரு சின்ன கோவிலா இருந்துச்சு. அந்த கோவிலை புனரமைப்பு பணிகள் எல்லாம் செஞ்சு இப்போ ஒரு பெரிய கோவிலா, ஒரு தட்சிண காளி கோவிலா அவங்க உருவாக்கி இருக்காங்க. அந்த கோவில்ல எந்த மாதிரியான சிறப்பு வழிபாடுகள்லாம் நடைபெறுது அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்.
திரும்ப ரிட்டர்ன் வரும்போது இந்த இடத்துல சைடுல
கோவிலோட நுழைவு வாயிலே வந்து ரொம்ப அழகா வடிவமைச்சிருக்காங்க. இன்னும் எந்தெந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் நடக்குது அப்படின்றது தெரிஞ்சு முதல்ல அந்த ஒரு சின்ன கோவில் இருக்கும்போது எப்படி ஒரு காளி நம்மளை வரவேற்றாங்களோ அதே மாதிரி ஒரு காளி சிலை இங்கேயும் வைக்கப்பட்டிருக்கு. ஒரு உக்கிரமான காளி சிலை தான் இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே அழகா சிவனை வந்து மிதிச்சிட்டு இருக்க அந்த ஒரு உக்கிர கோலத்துல இருக்காங்க. அதுக்கு கீழே அருவா, மண்டையுடன் மற்றும் சம்பந்தமான சில பொருட்கள் எல்லாமே இருக்குது. இந்த கும்பாபிஷேக வழிபாடுல கலந்துக்கிறதுக்காக நிறைய பக்தர்கள் வந்து இங்க வருகை புரிஞ்சிருக்காங்க. மாந்திரிகர் சாமுண்டி மலைக்கா அவர்கள் ரொம்பவே பிஸியா அந்த கோவில் வழிபாட்டு பணிகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இந்த மாந்திரிக பூஜை, தாந்திரிக பூஜைகள் செய்யறதுக்காக அந்த ஒரு மகா பீடத்தையும் இந்த இடத்துல உருவாக்கி வச்சிருக்காங்க. இது வந்து ஏதோ செட்டிங் மாதிரியும் தெர்மாக்கோல் மாதிரியும் உங்களுக்கு தெரியலாம். ஆனா இது வந்து சிமெண்டால முழுக்க முழுக்க இந்த இடத்துலயே அவங்க வந்து கட்டி வச்சிருக்க ஒரு அக்னி குண்டமா இது இருக்குது. அப்புறம் இங்க ஒரு வந்து இந்த இடத்துல ஒரு சாமியோட விக்கிரகம் வைக்கிறதுக்கான ஒரு சிறப்பு வழிபாடுகளை செஞ்சிருக்காங்க. ஆனா சாமி இன்னும் வைக்கப்படாம இருக்கு. அதுக்கப்புறமா நவகிரக வழிபாடுகள் செய்யறதுக்காக அந்த நவகிரகங்களும் வந்து அந்த கல்லுல செதுக்கப்பட்டு வச்சிருக்காங்க. இந்த இடத்துல சாமுண்டி மலைக்கா அவர்கள் கூட வந்து அவங்களுடைய பெற்ற தாயும் திருநங்கை தாய் அவர்களும் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துட்டு இருக்காங்க.
இந்த கோவிலை நிறுவிய திருநங்கை சாமுண்டி மலைக்கா அவர்களுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதி மக்களும் அவங்களோட உறவினர்களும் வந்து நிறைய அந்த பரிசு பொருட்களை கொடுத்து சாமிக்கு வழிபாடு செய்யறதுக்கு நிறைய பொருட்களை கொடுத்து வழிபட்டுட்டு இருக்க காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அதை போட்டோ எடுத்துக்கோங்க. சாமுண்டி மலைக்கா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி ஒருவர் அந்த பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப
லைவ் எண்ட் ஆயிடுச்சு.
மறுபடியும் கனெக்ட் பண்ணுமா? இப்ப கனெக்ட் ஆகாதா? கட் ஆகல. ஒரு கோவிலை கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா அந்த கோவிலை வெற்றிகரமா கட்டி அதுக்கு வெற்றிகரமா கும்பாபிஷேகத்தையும் நடத்தி முடிச்சிருக்காங்க. பூரண கும்ப மரியாதை செய்யப்படுது சிலருக்கு.
இப்ப நம்ம இந்த கோவிலுக்குள்ள வந்து பார்த்தா 2 கர்ப்ப கிரகங்கள் இருக்கு. 2 கர்ப்ப கிரகங்களுக்குள்ளேயும் வந்து 2 சாமிகள் வச்சிருக்காங்க. கருவறைக்குள்ள சாமிகள் ரொம்பவே அழகா வந்து அலங்கரிக்கப்பட்டு அதுக்கான மரியாதைகள் செய்யப்பட்டுட்டு இருக்கு. அந்த காட்சிகளை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது அந்த இடத்துல வந்து ஒரு காளி சிலை வைக்கப்பட்டிருக்கிறத பார்த்தோம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இன்னொரு விதத்துல இன்னொரு வகையில ஒரு காளியோட சிலை வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்கேயும் நிறைய அது மட்டும் இல்லாம இங்கேயும் நிறைய சாமி சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பாக்குறோம். இந்த சாமிக்கும் சிறப்பா அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள்லாம் இந்த கும்பாபிஷேகத்துல பண்ணியிருக்கிறாங்க.